விஜய் தொலைக்காட்சியிலிருந்து தென்றலை மெல்ல பேசு என்ற சீரியலின் ப்ரோமோ புதிதாக வெளியாகி இருக்கிறது. இந்த சீரியலின் ப்ரோமோவை பார்க்கும் பொழுது ஏற்கனவே வந்த தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலின் கதை போல இருக்கிறது. அதைத்தான் பார்ட் டூவாக எடுக்கப் போகிறார்கள் என்று மக்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் என்ன, இதில் வெற்றி என்கிற வினோத் பாபு வந்திருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அதற்கு பதிலாக புதிதாக ஹீரோ ஹீரோயின்களை கூட்டிட்டு வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த கதையும் கிட்டத்தட்ட துணிச்சலோடு இருக்கும் ஹீரோயின், ரவுடியாக சுற்றும் ஹீரோ, இவர்களை சுற்றிதான் கதை நகரப்போகிறது. இந்த சீரியலின் ஷூட்டிங் எல்லாம் ஆரம்பமாகிவிட்ட நிலையில் இன்னும் அடுத்த மாதத்தில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக போகிறது. ஆனால் இந்த சீரியலுக்கு பதிலாக இன்னொரு சீரியலை முடிவுக்கு கொண்டு வருகிறார்கள். அந்த சீரியல் கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக விஜய் டிவியில் ஒரு கிரிஞ்ச் சீரியல் என்று பெயர் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சீரியல் எதுவென்றால் சமீபத்தில் muthu என்கிற வெற்றியை கல்யாணம் செய்து கொண்ட வைஷ்ணவி நடிக்கும் ponni serial தான். ponni serial கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக ஓடினாலும் பெரிதாக டிஆர்பி ரேட்டிங்கில் இடம்பெறவில்லை. அதோடு எதிர்பார்த்த வரவேற்புகளும் கிடைக்காததால் அந்த சீரியலை முடிக்கலாம் என்று முடிவு செய்து விட்டார்களாம். இந்த சீரியலின் கதைகள் தற்போது முடிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மே மாதம் கடைசி வரை இழுத்து கொண்டு ஜூன் மாதத்திலிருந்து புத்தம் புது சீரியலாக தென்றலை மெல்ல பேசு சீரியல் வரப்போகிறது. ஆனால் பல வருடங்களாக கதையை இல்லாமல் இழுத்தடிக்கும் பாக்கியா சீரியல் மட்டும் தப்பித்து கொண்டே வருகிறது. இதில் பாவமாக நிற்பது முத்துதான். இப்பதான் கல்யாணமானது. அந்த கையோடு மனைவி ஹீரோயினாக நடித்து வரும் சீரியல் முடியப் போகிறது என்றால் இருவருக்குமே மிக அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். ஆனாலும் விஜய் டிவி அப்படியே விடாது. நிச்சயம் ponni என்ற வைஷ்ணவிக்கு வேற ஒரு சான்ஸ் கொடுத்து கூட்டி கொண்டு வருவார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.